நீங்கள் ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்களுடைய கணவர், அவர்களுக்கு சின்ன சின்னதாக ஹெல்த்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதனால் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது நல்லது. யாருடைய ஜாதக அமைப்பின்படி 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு சின்ன சின்னதான ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. அதாவது அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் ஹெல்த்தில், சரிங்களா? மனைவியோட ஹெல்த்தில் ஒன்று அவங்களோட சண்டை சச்சரவு வரும். நல்லா இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த் தொந்தரவு வரும், அதை பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? உங்களுக்கு நல்ல சன்மானமோ அல்லது சொத்துக்களில் பங்கு பகிர்வோ நிச்சயமாக கிடைக்கும். அப்படியே ஜாதகப்படி வாங்க, யாருக்கு 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகின்றதோ, இந்த மாதம் ஐப்பசி மாசத்துல நடைபெறுகின்றதோ அவர்களுக்கு அது நல்ல முறையில முடிஞ்சு கிடைச்சிட்டு போகிற ஒரு அற்புதமான அமைப்புடைய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனை அடுத்ததாக இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவலு, கோவில் டூர் இந்த மாதிரியான அமைப்புகளில் போகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால், 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக வெளியிடங்கள் போயிட்டு அப்படி இப்படி சுற்றி பார்த்துட்டு வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் கைகூடி வரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கோச்சார பொது பலன், ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்கள் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது, இதான் பார்க்க போகிறோம், சரிங்களா? கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் சில நன்மையும் உண்டு, சில இடங்கள்ல கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். அதில் முதல் 2 வாரம் நன்மைன்னு சொல்ல முடியாது. குறிப்பாக 18ஆம் தேதி வரைக்கும் அந்த கடைசி ஒரு 10-12 நாள், இந்த மாதத்தோட கடைசி 10-12 நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும், அற்புதமான மாற்றங்கள் உண்டு, சரிங்களா? சரி, முதல் அமைப்பாக இந்த மாதம் திருமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு திருமண முயற்சிகளில் ஒரு நல்ல ஏற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக முயற்சிக்கலாம், சரிங்களா? நீண்ட நாளாக திருமணமே ஆகலை, திருமண முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு, சரிங்களா, திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஆனால் சின்ன சின்ன அலைச்சல்களுக்கு பிறகு அது நடைபெறும் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ், அதாவது ரிசல்ட் கிடைச்சிரும். ப்ராசஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் அல்லது ரொம்ப அலைச்சல்கள் அப்படி ஏற்பட்டு மறையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது, சரிங்க. இது எல்லாருக்கும் இப்போ கல்யாண அமைப்பு கைகூடி வந்துடும்னா அப்படி கிடையாது. அப்படி ஜாதத்துவாங்க. 2ஆம் இடம், 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இது 3 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு திருமணம் உறுதியாக நடைபெறும். நீங்க உறுதியாக முயற்சிக்கலாம், சரிங்களா? மற்றவங்க கொஞ்சம் மேம்போக்கா பாருங்க, நடக்காதவங்க, சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கிடையில கருத்து முரண்பாடுகள் அதிக அளவு நடைபெறுகின்ற காலகட்டம், சரிங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஈகோ பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? இல்லைன்னா அது தொந்தரவு பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி 6ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் இடமோ அல்லது எட்டாம் இடமோ ஒரு பாவ கிரகம் அமர்ந்த அதன் தசாபுக்தியோ நடக்குமானால் உறுதியா இந்த பீரியட்ல கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை, டெம்பரவரியா ஒரு சிலருக்கு பிரிவினைகள் கூட ஏற்படுறதுக்கான அமைப்புகள் வாய்ப்பு அதிகமாக உண்டு. அப்போ கூடுமான வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நெகட்டிவான அமைப்புகள்ல உங்களுக்கு லைஃப் போகுது அப்படின்னு சொன்னா அப்படியே இப்பவே சூதானமா இருந்து அப்படியே அமைதி காத்துக்கிறது நல்லது. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பெருசா ரியாக்ட் பண்ணிக்க மாட்டேன்ப்பா, நான் விட்டு கொடுத்து போயிடும்பா அப்படின்னு வந்துடணும். இல்லைன்னா அது பிரச்சனைகளை அதிகப்படுத்திடும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. குறிப்பா 6, 8 6ஆம் இடம் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா ரொம்ப கவனமா இருந்துக்கிடணும். சரிங்களா? சரி. அதனை அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, நீங்க ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்களுடைய கணவர், அவர்களுக்கு சின்ன சின்னதாக ஹெல்த்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதனால அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது நல்லது. யாருடைய ஜாதக அமைப்பின்படி 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு சின்ன சின்னதான ஹெல்த் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. அதாவது அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் ஹெல்த்தில். சரிங்களா? மனைவியோட ஹெல்த்தில் ஒன்று அவங்களோட சண்டை சச்சரவு வரும். நல்லா இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த் தொந்தரவு வரும், அதை பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியம் நல்ல பலமான அமைப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக அந்த கடைசி 2 வாரத்தில் ஏதேனும் ஒரு நாளில் உறுதி செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட மிக மிக அதிகம். ஓகே, அந்த அமைப்புகளை புத்திரபாக்கியம் உண்டு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 2ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கின்றது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியத்திற்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது முயற்சிகள் போயிட்டு இருக்கு, இல்லை பிரிவினைக்கான அமைப்பு போயிட்டு இருக்குன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிகளாக உங்களுக்கு நல்ல சன்மானமோ அல்லது சொத்துக்களில் பங்கு பகிர்வோ நிச்சயமாக கிடைக்கும். அப்படியே ஜாதகப்படி வாங்க. யாருக்கு 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகின்றதோ, இந்த மாசம் ஐப்பசி மாசத்துல நடைபெறுகின்றதோ அவர்களுக்கு அது நல்ல முறையில முடிஞ்சு கிடைச்சிட்டு போகிற ஒரு அற்புதமான அமைப்புடைய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, குடும்பத்துல கொஞ்சம் சுப நிகழ்வுகளை ஏற்படுத்த, அது உங்க பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தலாம், இல்லை உங்களுக்கு ஏற்படுத்தலாம், இல்லை அக்கா தம்பி அண்ணன் தங்கச்சின்னு யாருக்கு வேணாலும் ஏற்படுத்தலாம். குடும்பம் சார்ந்து சில சுப விரயங்கள் உண்டு, சுப நிகழ்ச்சிகளும் உண்டு. அப்படியே ஜாதக ரீதியா வாருங்க. யாருக்கு 2ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் அல்லது 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ உறுதியாக குடும்பத்துல சுப நிகழ்வுகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஆரோக்கியம் உங்களுக்கு ஓரளவு மேம்படுகின்ற காலகட்டமாக மாதத்தின் பிற்பகுதி விளங்குகின்றது. கடைசி 10-12 நாள். ஆக ஹெல்த்ல கொஞ்சம் டவுனா இருந்தவங்களுக்கு கூட இந்த மாச கடைசியில ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும்.
பயப்பட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியம் மேம்படுகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு. அப்படியே ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் வந்தீங்கன்னா 5ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு உறுதியாக குடும்பத்தில் இருந்த சுப நிகழ்வு மற்ற சில விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஆலய தரிசனங்கள் செய்வதற்கு, ஒரு உத்தியோகத்தை விட்டுட்டு இன்னொரு உத்தியோகத்துக்கு மாற்றம் பெறுவதற்கு, இது ரெண்டுத்துக்குமே சிறப்பு. ஆக யாரெல்லாம் ஜாப் சேஞ்சஸ் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்க. உங்க ஜாதகப்படி 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தி நடக்குமானால் உறுதியாக அந்த உத்தியோக மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவலு, கோவில் டூர், இந்த மாதிரியான அமைப்புகளில் போகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால், 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக வெளியிடங்கள் போயிட்டு அப்படி இப்படி சுற்றி பார்த்துட்டு வர்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதம் சில தீமைகள் இருந்தாலும் சில நன்மைகளும் உண்டு. குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி கிடையில மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல ரொம்ப கவனமாக இருந்துக்கிடுங்க அப்படிங்கிறத நான் இங்கே உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகின்ற அமைப்பு. ஏன்னா கணவன் மனைவி கிடையில அடிக்கடி கருத்து வேறுபாடு வரும். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து கன்னிராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.